ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிச்சாக பாதாம் முந்திரியெல்லாம் சேர்த்த பர்ஃபி ரெசிபி பார்க்கலாம். இரநூத்தி எண்பது எம்எல் கப்பால் ஒரு கப்பு பாதாம் எடுத்துன்னு இருக்கேன். அதை நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அதே அளவு, அதாவது இரநூத்தி எண்பது எம்எல் கப்பாலேயே ஒரு கப்புக்கு முந்திரி பருப்பும் எடுத்துட்டு அதையும் நல்லா ஹாட் வாட்டர் விட்டு ஊற வச்சுக்கலாம். ரெண்டுமே ஒரு டூ ஹவர்ஸ் போல் ஊறட்டும். ஊறின பாதாம் தோல் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். நல்லா பாதாம் தோலை எடுத்துட்டு பாதாமையும் முந்திரியையும் நல்லா நைஸ் விழுதாக அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒரு கப்பு பாதாம் ஒரு கப்பு முந்திரிக்கு ஒன்றரை கப்பு சர்க்கரையும் முக்கால் கப்பு வெண்ணையும் வேணும். இப்போ இதை ஒரு கடாயில் எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுண்ட பிறகு அடுப்பை ஆன் பண்ணிட்டா போதும், அது வரைக்கும் பண்ணிக்கணுங்கிறது இல்லை. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு சேர எல்லாத்தையும் கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் குங்குமப்பூ இருந்ததுன்னா ஒரு நாலஞ்சு ஸ்ட்ராண்ட் குங்குமப்பூவும் நல்லா தண்ணியில் கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா சர்க்கரை கரைஞ்சி வெண்ணெய் உருகி கொதித்து கெட்டியாக ஆரம்பிக்கும். அப்படி கெட்டியாகி வரைச்சி பேன்லேருந்து கொ கிளறின்னு இருக்கிற அந்த பர்ஃபிலேருந்து கொஞ்சம் எடுத்து கையில் எடுத்து உருட்டி பார்த்தோம்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருட்டை வந்ததுன்னா நல்ல ப பர்ஃபி பதம் முக்கால்வாசி வந்துருதுன்னு வச்சுக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சு இன்னும் ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு கிளறி விட்டுக்கணும். ஒரு தட்டில் நல்லா நெய் தடவி முன்னாலேயே ரெடியாக எடுத்து வச்சுருந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பர்ஃபி கலவையை அந்த தட்டில் கொட்டிக்கணும். கொட்டிட்டு நல்லா கொஞ்சம் தட்டை லேசாக குலுக்கினோன்னாக்கா ஸ்ப்ரெட் ஆகிக்கும். அதுக்கும் மேலே என்ன பண்ணலாம், ஒரு டபராவோட ஃப்ளாட் சைடில் நெய்யை தடவிட்டு நல்லா அதால் பர்ஃபி மேலே நல்லா தட்டி விட்டோம்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்போ வந்து மூணு நாலு நிமிஷம் கழித்து கத்தியால் நமக்கு வேண்டிய ஷேப்பில் துண்டங்கள் போட்டுக்கலாம். இந்த அளவு பாதாம் கேஷ்யூவுக்கு ஒரு அறுபது பீஸ் கிட்ட தாராளமாக கிடைக்கும். சுவையான பர்ஃபி ரெடி. இதில் வெண்ணெய்க்கு பதிலாக உருக்கின நெய் அரை கப் வச்சுட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கெட்டியாக கெட்டியாக அந்த மைசூர் பாகுலெலாம் விடுவோமே அது மாதிரி கூட விட்டு கலரலாம். ஆனால் அந்த இந்த மாதிரி butter சேர்த்து செய்கிறது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். Bye friends.